இதுல நம்ம கௌதம வசமா சிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அதாவது நம்ம கௌதமும் கடைசியில இவங்க பிளான் பண்ணபடி வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட வழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாரு. பேசாம இலக்கியாவ காப்பாத்துறது தான் நம்மளோட மொத வேலையா இருக்கணும். இலக்கியா வெளிய சுதந்திரமா சுத்தட்டும். அதாவது நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ கூட இருந்து இந்த வாழ்க்கைய வாழ முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்துட்டு நேரா கிளம்பி இந்த பைரவிய பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கே கிளம்பி போக ஆரம்பிச்சுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கும் பைரவிக்கும் தெரியாம போயிடுச்சு. ஏன்னா இந்த இடத்துல நம்ம கௌதம் இருந்துட்டு இப்போ நம்ம இலக்கியாவை விடுவிக்கிறதுக்காக, இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா விட சொல்றதுக்காக தான் வந்து இலக்கியாவை விட்டு பிரியறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்வ சொல்ல வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா ஆரம்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமும் அந்த ஒரு பிளானோட தான் அங்க கிளம்பி போனாரு. ஆனா போற வழியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி, பைரவி இவங்களோட சுயரூபம் தெரிஞ்சு அங்க போயிட்டு கார்த்திக் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்றாங்க. இதுதான் நடந்துச்சு கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு நீங்கெல்லாம் பெரிய மனுஷி தானே அத்தை, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னதான் எனக்கு கூட இலக்கியா அண்ணி மேல பயங்கரமா கோவம் இருக்கு, ஏன் கொன்னே போட்டுடலாம் அப்படின்ற அளவுக்கு கோவம் இருக்கு. ஆனா அதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாவ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம கார்த்திக் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் கொடுக்க போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இங்கிருந்து கிளம்பி அந்த வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே போனதுக்கு அப்புறமா இந்த அஞ்சலியும் பைரவியும் வந்துட்டு தான் வாயால், அதாவது நம்ம கௌதம் வாயால் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை நான் விட்டு பிரியிறேன் அப்படின்ற சொல்றத ஒரு வார்த்தையை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு நான் அப்படி சொல்லுவேன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தீங்களா, அதுதான் கிடையவே கிடையாது. இலக்கியாவை காப்பாத்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார் நினைச்சாலும் இலக்கியாவை வந்து ஜெயிலில் இருக்க வைக்கிறதுக்கோ இல்லை எதுக்குமே வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு வீடியோ ஆதாரத்தை வச்சு, அதாவது எந்த ஒரு வாக்குமூலத்தை வச்சு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை ஸ்ட்ராங் ஆக்குனீங்களோ அந்த ஒரு வாக்குமூலத்தை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை நான் வீக் ஆக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திகையும் கூப்பிட்டு நம்ம பைரவியும் கூப்பிட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. உங்களை யா அதாவது உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? நான் இலக்கியா கூட இலக்கிய கூட அவ்வளோ சந்தோஷமா இருந்துட்டு இருக்கேன். ஆனா என்ன வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட இருந்து பிரிச்சு நீங்க அவ்வளோ என்ன சாதிக்க போறீங்க அப்படி இப்படின்ற மாதிரி கௌதமும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்னாச்சுன்னு அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக்கும் கொஞ்சம் கூட, அதாவது கொஞ்சம் கோபம் இருந்தாலுமே கூட தன்னோட அண்ணன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதை எதையுமே காட்டிக்கிறது கிடையாது. கடைசியில கௌதம் இப்படிலாம் வந்து உங்க அத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது பைரவி அம்மா வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ன உடனே என்ன அத்தை எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னதான் இருந்தாலும் கௌதம் அண்ணனோட ஒய்ஃப் அவங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட அவங்க மேல பயங்கர கோவத்துல இருக்கேன். ஆனாலும் கௌதம் அண்ணனையும் இலக்கிய அண்ணையும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாளும் நினைச்சதும் கிடையாது. அண்ணா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு பண்ணிட்டேன். இந்த கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணி தப்பு பண்ணாங்களோ இல்லையோ, நீங்க தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க. ஆனா மத்தவங்க இருக்கிற சாட்சி எல்லாத்தையுமே பார்க்கும்போது தப்பு பண்ணதா எனக்கு தோணுது. அதனால இலக்கியா அண்ணி மேல இருக்க கேஸ நான் வாபஸ் வாங்க வைக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்துட்டு ஒரு சூப்பரான முடிவு எடுக்கிறாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு சந்தோஷம் தான். இல்ல கார்த்திக், என் பொண்டாட்டி மேல இருக்கிற களங்கத்த நான் போக்கணும். இலக்கியா மேல எந்த ஒரு தப்பும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீ புரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் இலக்கியா ஜெயில்ல தான் இருப்பா. நான் எல்லா ஆதாரத்தோடையும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்துட்டு மிகப்பெரிய குண்ட தூக்கி போடுறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.